அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய அருளால் ஒவ்வொரு நாளும் லுஹருடைய தொழுகைக்கு பிறகு உள்ளம் சீர்பட அப்படிங்கிற தலைப்பின் கீழாக ஒரு இறை நம்பிக்கையாளனுடைய உள்ளம் எப்படி இருக்க வேண்டும் என்ற செய்திகளை தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் அபூ பர்சா அல் அஸ்லமி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸ். கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா மஅஷர மன் ஆமன பிலிசானிஹி வலம் யதுஹுலில் ஈமானு கல்பஹு. நாவளவில் ஈமான் கொண்டு உள்ளத்தில் ஈமான் நுழையாத சமூகமே அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழைக்கிறாங்க. ஒரு மனிதனுடைய உள்ளம் சரியாக இருக்கணும் அப்படின்னா அவருடைய உள்ளத்தில் ஈமான் நுழைந்திருக்க வேண்டும். பேரளவில் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு பேரளவில் நான் முஸ்லீமாக இருக்கேன்னு சொல்லிட்டு உள்ள அளவில் ஈமானிய சிந்தனைகளோ ஈமானிய அடிப்படைகளோ அல்லாவை பற்றி அறிதலோ புரிதலோ இல்லாமல் இருந்தார் அப்படின்னா அவருடைய எந்த காரியமும் சரியாக சீராக இருக்காது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் எப்படி இருப்பார்? மார்க்கம் எதை தடுத்திருக்குதோ அப்படிப்பட்ட காரியங்களை வந்து செய்யக்கூடியவராக இருப்பார். அந்த அடிப்படையில் தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்கிறாங்க, நாவளவில் ஈமான் கொண்டு உள்ளத்தில் ஈமான் நுழையாத சமூகமே, லா தக்தாபுல் முஸ்லிமீன, முஸ்லீம்களை பற்றி புறம் பேசாதீர்கள் அப்படிங்கிறாங்க. ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க இங்கே. இப்போ உள்ளத்தில் ஈமான் சரியாக இல்லை அப்படின்னா அவன் புறம் பேசக்கூடியவனாக இருப்பான் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த செய்தி வந்து நமக்கு சொல்லப்படுது. புறம் பேசாதீர்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் எச்சரிக்கையாகவே என்ன செய்கிறாங்க, நமக்கு சொல்லித்தராங்க. இப்போ யார் இந்த காரியத்தை செய்வா? தடுத்திருக்கக்கூடிய ஒரு காரியம், இந்த காரியத்தை யார் செய்வா அப்படின்னா உள்ளத்தில் ஈமான் இல்லைன்னா தான் செய்வாங்க. உள்ளத்தில் ஈமான் இருந்துச்சு அப்படின்னா அவர் சரியான சிந்தனை கொண்டவராக, சரியான எண்ணம் கொண்டவராக, அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை தனக்குள்ளாக தடுத்து கொண்டவராக இருப்பார். அவர் சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்கிறாங்க, நீங்கள் முஸ்லீம்களை புறம் பேசாதீர்கள். வலா தத்தபிஉ அவ்ராத்திஹிம், அவருடைய குறைகளை ஆராய்வதற்கு அவர்களை பின்தொடராதீர்கள்.
புறம் பேசணும்னு ஆரம்பிச்சிட்டாவே அதுக்கடுத்து என்ன செய்வாங்கன்னா அவனை பற்றி என்ன குறை சொல்லலாம் அப்படிங்கிற அளவுக்கு அடுத்து போயிடுவாங்க. ஏன்னா ஒன்றை தொட்டு ஒன்று என்ன செய்யும், வந்துக்கிட்டே இருக்குமே தவிர அது ஒன்றோடு என்ன செய்யாது, நிற்காது. அப்போ அடுத்து என்ன சொல்லலாம், அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து இவர் எப்படி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனைக்கு என்ன செய்வாங்க, போயிடுவாங்க. அப்போ அந்த அடிப்படையில் தான் அல்லாஹுடைய தூதர் சொல்கிறாங்க, வலா தத்தபிஉ அவுராத்திஹிம், அவர்களுடைய குறைகளை ஆராய்வதற்காக அவர்களை பின்தொடராதீர்கள். இவர்கிட்ட என்ன இருக்கும், இவர் அப்படியா, இவர் இப்படியா அப்படின்னு அந்த குறையை ஆராயறதுக்கு பின்தொடராதீங்க. ஃபைன்னஹு மனித்தபஅ அவுராத்திஹிம், எவர் ஒருவர் பிறர்களுடைய குறைகளை பின்தொடர வேண்டும் என்று சொல்கின்றாரோ, எத்தபி இல்லாக அவுரத்துஹு, அல்லாஹ் அவருடைய குறையை பின்தொடர ஆரம்பிச்சிருவான். நான் வந்து அடுத்தவர் யாரை பற்றி புறம் பேசுறது, யாரை பற்றி குறை பேசுவது அப்படின்னு சொல்லி நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா அது வேலையாகவே இருந்தேன்னு வச்சுக்கங்களேன், அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னா ஏன் குறையை பின்தொடர ஆரம்பிச்சிருவான். நம்ம பெரும்பாலும் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா அடுத்தவனை பற்றி நம்ம புறம் பேசுகிறதோ அடுத்தவரை பற்றி குறை பேசுகிறதோ அது வந்து நமக்கு ஒரு கண்ணியம்னு நினச்சிட்ருக்குறோம். அது வந்து நம்ம எவ்வளோ தூரம் அவனை பற்றி தெரிஞ்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அவன் நம்மள்ட்ட தப்பவே முடியாது அப்படிங்கிற மாதிரியான பெரிய ஒரு ஆய்வு செய்யக்கூடியவர்களாக நம்மளை என்ன செய்கிறோம் அப்படின்னா நம்மளே வந்து கற்பனை பண்ணி வச்சுக்கிறோம். அது என்னுடைய உள்ளத்தில் ஈமான் சரிவர இல்லாததுனால் ஏற்படக்கூடிய குற்றம் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. உன் உள்ளத்தில் ஈமான் இல்லை, அதனால இது ஒரு குற்றமாக உன்னிடத்தில் இடம்பெறுகின்றது. இந்த குற்றத்துக்கு நீ மன்னிப்பு கேட்கணும். அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், நீங்கள் மன்னிப்பு கேளுங்க, நீங்கள் மன்னிப்பு கேட்டே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரான்ல சூரத்துல் ஹுஜராத்தில் வந்து எச்சரிக்கையாகவே என்ன செய்யறான்னு சொல்லி காட்டுகின்றான். அல்லாஹ்வை பயந்துக்கங்க, வத்தகுல்லா, அல்லாஹ்வை பயந்துக்கங்க, இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், அல்லாஹு தாலா தௌபாவை ஏற்றுக்கொள்ளவனாக இருக்கிறான். அப்போ நீங்கள் மன்னிப்பு கேட்கக்கூடிய அளவுக்கான ஒரு குற்றமாக இந்த குற்றம் இருக்குது. அப்போ நீங்கள் அப்படியே பின்தொடர்ந்தீங்க அப்படின்னா அல்லாஹ் உங்களை பின்தொடருவான். அல்லாஹ் உங்களை பின்தொடர ஆரம்பிச்சிட்டான், உங்கள் குறையை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு அல்லாஹ் ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா எஃப் எஃப் லஹு ஃபி பைத்திஹி, அது அவருடைய வீட்டிற்குள்ளே இருந்தாலும் அதை வெளியே கொண்டு வந்து போட்டுருவாங்க. உன் வீட்டுக்குள்ளே நீ மறைவாக மனிதனுக்கு தெரியாமல் நிறைய குறைகளை வச்சிருப்பையா இல்லையா, அந்த குறை என்ன செய்வான் அப்படின்னா அல்லாஹு தாலா வெளிப்படுத்திடுவான் அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இது எதுக்காக இந்த செய்தி சொல்லப்படுது அப்படின்னா, நம்மிடத்துல பிறரை பற்றி புறம் பேசுவது, குறை பேசுவது, பிறரை பற்றி ஆராய்வது, பிறரை பற்றி இழிவாக கருதுவது, இதெல்லாம் வந்து ஒரு ஈமானிய அம்சம் அல்ல.
இந்த ஈமானி அம்சம் அல்லாத இந்த விஷயம் யார்கிட்ட வரும் அப்படின்னா உள்ளத்தில் ஈமான் இல்லாதவர்கள்ட்ட தான் வரும். உள்ளத்தில் எவனிடத்தில் இறை நம்பிக்கை இருக்குதோ, பேரளவில் இஸ்லாமா இல்லாமல் உண்மையான முறையில் அல்லாஹுவை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் இது மாதிரியான காரியங்களில் ஈடுபட மாட்டார் அப்படிங்கிறது தான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக நாம் உள்ளத்தை சரி செய்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்தில் ஈமான் இருக்க வேண்டும். ஈமான் இருந்தால் குற்றங்களும் தவறுகளும் நிகழாது. குற்றங்களும் தவறுகளும் நிகழவில்லை என்று சொன்னால் நாம் ஒரு நல்ல இறை நம்பிக்கையாளர்களாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பையும் பாக்கியத்தையும் இல்லாமல் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.